ஒரு வீட்டிலாம் சின்ன பிள்ளை தான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பான்.
ஆஹா. என்னங்க?
சின்ன பிள்ளை தான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பான்.
ஆமா ஆமா.
ஊரில் இருக்கிற சண்டை உப்பு இல்லாத வளர்த்துட்டு வரதான் ஆளாக தான் இருக்கும் இல்லையா?
அவன் தான் ஊர் உப்பு இல்லாம அழுத்தி வருவான். ஆமாங்க.
அப்புறம் பாசம் அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளை மேலே தான் ரொம்ப ரொம்ப அதிகம். அவர் எத்தனை படை வீடு சொல்லுவாங்க?
இருக்காங்க.
ஆமாம், 6 படை.
6 படை வீடு படைத்தவர்.
ஆனால் அவர் போகிற இடம்லாம் வீடு தாங்க.
அது சும்மா சொல்லக்கூடாதுங்க.
ஆமாங்க,
முருகர் போற இடம் பூரா வீடுதான்.
இவர் போகிற இடம்லாம் வீடு தான்.
ஊர் ஊரா கிளம்பிடுறது, ஊஞ்சல் ஊஞ்சல்னு போன உடனே ஒரு ஊரை பார்த்து புடிச்சுக்கிறது, மேக்க போறதா?
ஏன் இந்த மேக்கப் போடுறதுக்கா? அடப்பாவி மனுஷன், நான் அதை சொல்லலை. எங்கெல்லாம் முருகப்பெருமானுக்கு விழா கோலாகலமான முறையிலே அரோகரா அரோகரா என்று கொண்டாடுகிறார்களோ அங்கெல்லாம் இந்த ஐயாவுக்கு வீடு.
ஆஹா ஆஹா, வீடுதான்.
சிங்கார வேலனுக்கு அறுபடை வீடு, ஓங்கார வேலனுக்கு ஊருதோறும் வீடு.
முருகா ஆமா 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 ஆமா.
சிங்கார வேலனுக்கு அறுபடை வீடு, ஓங்கார வேலனுக்கு ஊருதோறும் வீடு.
ஆஹா, தேவா
அங்கார சுப்பனுக்கு படம் மறுத்தே, அங்கார சுப்பனுக்கு படம் மறுத்தே, ஆண்டியாக நின்று வந்த ஒரு படகீடு சண்முகா.
முருகா முருகா முருகா
சண்முக நதியினிலே குளிக்க வந்தேனே, சங்கரன் மகன் உன்னை நினைக்க வந்தேனே.
முருகா
இரு சுற்று இருவாரும் வலம் வந்தேனே, இரு சுற்று இருவாரும் வலம் வந்தேனே. இங்கு அருளோடு பொருள் யாவும் நான் கற்றேனே, இங்கு அருளோடு பொருள் யாவும் நான் கற்றேனே சண்முகா. முருகா முருகா
முருகா
பழனியிலே பங்குனி மாத உத்திரம், பக்தி வெல்ல பெருகி ஏழு உற்சவம். ஆஹா, அன்பருக்கு ஆதரவு கந்தன் சேவடி, அன்பருக்கு ஆதரவு கந்தன் சேவடி. இங்க ஆடி வரும் பாடி வரும் தீர்த்த காவடி, இங்க ஆடி வரும் பாடி வரும் தீர்த்த காவடி சண்முகா. ஓடி ஐயா முருகா. ஆஹா முருகா, ஞான பண்டிதான்.
பண்டிதா. ஏய் அம்மா
மாமா மாமா வள்ளி குரத்தி வந்து விளையாட போற வள்ளி குரத்தி. மாமா மாமா வள்ளி குரத்தி வந்து விளையாட போற வள்ளி குரத்தி.
ஓடு ஓடு.
எங்க ஐயா புடிங்கி வந்தா கண்டக்டர் பையன் எங்க வாங்கிட்டு வந்தா?
ஏங்க சரி, வள்ளி வருது, நீங்க ஏதோ ஊசி மணி பாசி மணி கேஸ் வந்திருக்கு.
அதுதான் அதான் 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 அது கூட 10 மணி கொக்கரகு மயிலும் சகாபரமும் கொக்கு இறக கட்டி அடி வருவான், கொக்கு இறக கட்டி குதித்து வருவான். ஆமா ஆமாம்மா.
ஐயா, அதோடு
ஐயோ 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 ஐயோ.
இல்ல இல்ல. ஐயோ ஐயோ,
கூலிங் கிளாஸ் தான்.
இருக்கும் இருக்கும். எனக்கு கண்ணு தெரியாது ஆயா மாரி.
போர் போர் கவலை போடா.
ஐயா ஐயா,
ஐயோ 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 ஐயோ. எந்த முடிவுல தான்
ஏங்க ஏங்க, எனக்கு எல்லாம் சிரிப்பா இருக்குங்க. விடி அப்புறம் இந்த ஐயா மூஞ்ச பார்த்தா
உனக்கு பிரச்சனை இல்லை. எவன் அடிச்சு அந்த கால்
அம்மா வள்ளி உரத்தி வந்து விளையாட போறா வள்ளி உரத்தி
தினமோனம் காட்டுல தேனும் தீனம்மாவும்
காட்டு
அள்ளி பூசைத்தான் வள்ளி கூரைக்கு ஆகப்பட்டு கொண்டான வள்ளி குறமே.
ஆமா ஆமா ஆமா.
வள்ளி பொண்ணே வாமா, அம்மா அம்மா மாமா வள்ளி பொண்ணே வாமா.
ஆஹா ஆமா அப்படியே இந்த ஐயா மானை தேடிட்டு வர்ற மாதிரி அப்படியே சின்ன சின்ன அப்படியே போயிட்டே இருக்க.
மான தேடி
என்ன பண்ணுவேன் அப்படின்னு வயசால போச்சு. இந்த அம்மா குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி அடி தன்னானே.
வயசாகி போச்சு. தாயே
குறிஞ்சியிலே
உருவலது குலுங்குதடி தள்ளாரே.
நன்னே
போடு போடு.
தன்னே நானே.
போடப்பா.
அத குரு குருன்னு பாக்குதடி குருவண்டு தன்னானே தனி தன்னானே
யார் அவரா? ஆஹா ஆஹா, போடு போடு.
தன்னே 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 நானே. ஆஹா போறாரு பாருங்க. இது சாப்பிட்டுட்டு இருந்த மாவு பாருங்க, ஒரு துளி ஒரு வாயில பட்டு போச்சு.
ஆஹா, ஏங்க ஐயோ ஐயோ.
வயிற்றில் பிறந்த கண்ணே அம்மா நீ வள்ளி பொண்ணு,
அம்மா நீ
மான் வயிற்றில் பிறந்த பொண்ணு அம்மா யா வள்ளி கண்ணு, வெற்றிவேல் கை பிடித்த தன்னானே ஓடி வரா ஓடி வரா தன்னாலே பின்னாலே.
தான் பிடித்து தன்னாலே,
ஆஹா
தான் பிடித்து தன்னாலே, அவ ஓடி வரா ஓடி வரா தன்னாலே தன்னாலே.
நீ பின்னால போன முன்னாலே வர்றேன்,
நீ முன்னாலே போடா நான் பின்னாலே வாரே,
நீ முன்னால போன பின்னாலே வர்றேன்.
நீ முன்னாலே போடா நான் பின்னாலே வாரே.
பொறுமா தாத்தா, பொறுமா தாத்தா.
ஓடி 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 ஓடி. ஐயோ
ஐயோ முருகன் குலோ
ஏங்க முருகன் கொண்டாடுவார்.
என்ன கிழமாடு வேந்துக்கிட்டு என்ன நான் பண்ணுவேன் வயசான காலத்துல தூக்கி கீழே போட்டுட்டியா இடுப்பு மல்லி போய் பொறுமையாயிட்டு போடினா.
ஐயோ தாத்தா தாத்தா, நான் தான் வயசு பொண்ணு.
அடி முன்னால போனா பின்னாலே வர்றேன்,
நீ முன்னாலே போன நான் பின்னாலே வாரே, நான் பின்னாலே வாரே, நான் பின்னாலே வாரே.
பின்னாலே வர்றேன், பின்னாலே வாரேன். பொறுமா பொறுமா. ஆவர் ஆஹா போச்சு.
ஐயோ ஐயோ, இந்த பசங்கெல்லாம் க்ளோஸ்.
அவன் என்ன சொல்றான்? கீழே வந்தவன் நீ தான் போனிய, போன ரூட்டை நேரா போனேன்னா அது ஏன் கிராஸ் இந்த பக்கம் போனேன்? அவன் என்ன சொல்றான்?
அதோட விடு.
வந்து உழுந்துதான் உழுந்த வள்ளி வந்து விழுந்துடக்கூடாதா? முருகனை கொண்டாந்து ஏன் தள்ளன்றான் அவன்.
ஐயோ ஏங்க, வள்ளி உண்டால நசுக்கிடுவாங்க.
ஆக அம்மா ஏ பாருங்க, எங்க குத்தவாத ஏ பாருங்க, தண்ணியை பாருங்க, இருக்கு.
ஆமா தண்ணி தாத்தா குடிச்சிட்டு வா போ, குடிச்சிட்டு வா போ.
ஆமாங்க, குடிச்சிட்டு இந்த தண்ணியில
அப்புறம் என்ன,
நான் குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டியா?
முட்டி காலு தண்ணி இல்ல நானே இருந்த மாட்டேன் நடி,
முட்டி கால் தண்ணி இருந்த மாட்டேன் அடிய,
விலங்கு வந்து நீராடும் நானே இருந்த மாட்டேன் நடி.
இறங்கி வந்து நீராடும் இருந்த மாட்டேன் அடி.
நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன்.
ஏங்க என்ன, எங்க என்ன?
அவங்க கொஞ்சம் தள்ளி விழுப்போம். அங்க விலங்கெல்லாம் நீராடும்.
ஓ அப்படின்றியா?
நம்ம ஒண்ணு மாதிரி கேட்டா அங்கதான் குளிக்கும்.
ஓஹோ சரி வந்துட போமா.
ஆமா,
ஓடி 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 ஓடி.
இடுப்ப மட்டும் தண்ணி இல்ல நானே இருந்த மாட்டேன் நடி,
இடுப்ப மட்டும் தண்ணீரே நாட இருந்த மாட்டேன் அடிய, ஏ நாட இருந்த மாட்டேன் அடிய,
அடி நானே இருந்த மாட்டேன் நடி. மங்கையர்கள் நீராடுவார் நானே இருந்த மாட்டேன் நடி.
ஏ மங்கையர்கள் நீராடி வாராட இருந்த மாட்டேன் அடி.
குளிக்க மாட்டேன்.
ஐயோ கிழவனுக்கு இருக்கிற திமிர பத்தியா?
இங்கதான் பொம்பளைங்கெல்லாம் குளிப்பாங்க, நான் குளிக்க மாட்டேன்.
குளிக்க மாட்டேன். என்னதான் உன்னோட பெரிய இம்சா இருக்கு.
வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க நினைத்தான், மறைந்து விட்ட அண்ணனையே நினைத்தான், மறைந்து விட்ட அண்ணனையே நினைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான்.
ஆஹா, யாரு யாரு யாரு?
பிள்ளையார் மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான்.
ஆமா நாயகா.
தாத்தா தாத்தா, யானை யானை,
ஐயோ ஐயோ
ஐயோ யானை தாத்தா, யானை தாத்தா, ஆஹா ஆஹா, யானை தாத்தா, ஏ உடியா உடியா உடியா.
ஐயோ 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 ஐயோ, வள்ளி குலசு.
ஒரிஜினல் பார்த்தா ஒரிஜினல் பார்த்தா ஒரிஜினல் கேமரா மாதிரி தெரியல. கையெல்லாம் இம்மா மலை இருக்கு, மழை மழையில இருக்கு. யார் யா நீ?
ஆஹா முடியா?
முடியாங்க, எட்ட முடியா எட்ட முடியா பார்க்கிறார் முருகப்பெருமான்.
ஆஹா
ஆஹா, இவனுடைய கோபத்துக்கு நாம் ஆளாக முடியாது.
முடியாது.
வள்ளியே, என்னை நன்றாக உற்றுப்பார், என்னை நன்றாக உற்றுப்பார், அப்பொழுது நான் யார் என்று.
ஆஹா முத்துப்பார். ஆஹா இப்பதாங்க தெரியுது, கையில தோசை திருப்பியோட வந்திருக்கார்.
ஐயா நான் அது தோசை திருப்பி அது வேலியா.
அப்புறம் என்னது? வேலு வேலு.
ஆக இந்த முருகப்பெருமானை பார்த்து, ஐயா தங்களுக்கு தானே தினந்தோறும் சரவணபவ சரவணபவ சரவணபவன் என்று தினந்தோறும் உங்களுக்காகத்தானே பூஜை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆஹா ஆமா. ஆஹா ஆமாங்க ஆமாங்க.
அப்படி என்று இருவரும் சதிமதியமாக விட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹா ஆஹா
இப்ப இந்த வள்ளி என்ன பண்ணு, தெய்வான போன கணவனை காணாம எங்க போயிருக்கோம்?
சரி. ஓஹோ, யாரு கணவன்?
ஆமா, யாராவது பாத்தீங்களா?
ஆஹா யாருமா?
அம்மா எங்க வீட்டுக்காரரு முருகனை காணோம்.
உங்க வீட்டுக்காரர் முருகனா?
ஆமா, எங்க இருக்காரு பாத்தீங்களா?
என்ன பக்கத்துல தான் நின்று இருக்காரு இல்லைன்றேம்மா.
ஏங்க?
உங்க வீட்டுக்காரரா?
ஆமாங்க.
முருகனா? என்கிட்ட சொல்லக்கூடாது.
ஐயோ அதான் சொல்லிட்டேனே.
நான் வரும்போது எட்டு வந்திருப்பேனே.
ஐயோ அதாங்க இல்ல.
நான் பாட்டு தானே வந்தேன் வரக்குள்ள.
ஐயோ இட்டுட்டு வந்தாங்க ஐயா.
நான் பார்த்தேங்க. சரி யாரோ போட்டு விட்டு முருகன் அவன் இது ஊத்துதாங்க.
எங்க பார்த்தா? நானும் போயிட்டு வந்துடுறேன்.
அந்த பரங்கிப்பட்ட ஓன் ஷாப்பு நேரம் பார்த்தேன்.
பாரிம்பேட்டை ஓயின் ஷாப்ல வந்து எந்த முருகனை பார்த்தா? உங்க பக்கத்து வீட்டு முருகனை பார்த்துருப்பேன்.
குடிச்சிட்டு பார்த்துக்க தானே.
ஆனா அந்த முருகன் இல்லையா? அங்கே வெற்றிவேல் முருகன், சிவசுப்பிரமணியன்.
ஓ அவரா? ஐயோ அந்த பையனா? ஒரு பொண்ணை இழுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வர வண்டியில.
ஆமாங்க. ஐயோ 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 ஐயோ, எட்டடி குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருந்தேன்.
ஐயோ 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 ஐயோ.
எட்டடி குச்சிக்குள்ள
சுப்பையா எத்தனை நாள் இருக்கு
சுடு கட்டி தரே சுப்பையா மாலையும் வேற வரும்.
ஒரு வச்சுடு கட்டிட்டாரே சுப்பையா.
அம்மா சுடு கட்டி தரே சுப்பையா மாலையும் வேற வரும். யாரு சுப்பையா அளந்தது யாரு? அந்த ஆத்த கடந்தல்லவோ சுப்பையா எப்படி நான் வருவேவோ? அம்மா தெய்வான போய் யாரை போய் விசாரிக்கிறது பாருப்பா.
ஏங்க
தெய்வான போய் யார்கிட்ட போய் விசாரிக்கிறது பாரு.
அவங்க வீட்டுக்காரரு அந்த மாதிரி பொண்ணா பார்த்தா இது ஓடுவாரு.
ஐயோ ஐயோ அம்மா பாத்தியம்மா தான் காட்டிட்டாங்க பாரு, காட்டிட்டாங்க பாரு.
அதனால
எங்க இருக்கன்னு தெரியலையே. எங்க வீட்டுக்காரர் எங்கன்னு அம்மா யாராவது பாத்தீங்களா?
ஏங்க அந்த சேஜி பக்கம் தான் பாரு, சேஜி பக்கம் பாரு.
கல்லு மல்ல மேல சுப்பையா எரி கையிலே பராமல் கை கொடுப்பா எட்டு கூடி சண்முக சுந்தரமே. பராமல் கை கொடுப்பா எட்டு கோடி சண்முக சுந்தரமே. ஆவட்டஞ்சொல்லையில மயில் வந்து வாயிட்டு கூவுதையா. ஆவட்டஞ்சோலையில மயில் வந்து வாய்விட்டு கூவுதையா. அத காதிட்டு கேளுமையா எட்டு கோடி சண்முக சுந்தரமே. அம்மா யாராவது பாத்தீங்களா? ஐயா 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 ஐயோ ஐயா கூத்து நாளுங்களா எட்டு கால் நாளுங்களா?
ஓய் ஏ ஐயா ஏய் ஐயோ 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 ஐயோ.
ஐயா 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 ஐயோ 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 ஐயா, ஏய் நான் எவ்வளவு பெரிய மகாராணி, என்னை விட்டுட்டு அது போய் ஒரு குரங்கு கூட. ஐயா ஐயோ சகிக்கலையே சகிக்கலையே, என்ன செய்வேன்? எட்டு குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருந்தேன். ஐயா நீ யாரு? நீ யாரு? அட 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 யாரோட கல்லி நீயே? ஆஹா, வள்ளிக்கு போக வந்துருக்கோம், வள்ளிக்கு போக வந்துருக்கோம்.
வந்து போச்சு.
வா வா வா.
தாளா கட்டு வந்து கொடுத்தோம். ஆமாங்க. ஆ வள்ளிக்கு கோவம் வந்து கொடுத்தோம், கோவம் வந்து கொடுத்தோம். ஆஹா ஆஹா. அட யாரடி
தாயே
யாரடி கள்ளி?
யாரடி கல்லினியே, அடி யாரடி கல்லினியே, கனவான வந்தவளே.
போர் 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 போர். ஆஹா ஃபைட்டு ஃபைட்டு. போர் போர் வந்து கொடுத்தோம், போர் வந்து கொடுத்தோம். ஆஹா போர் வந்து கொடுத்தோம், போர் கோவம் வந்து கொடுத்தோம், கோவம் வந்து கொடுத்தோம். அட யாரடி கள்ளி நீயே?
தாயே
ஆஹா ஐயே. ஆஹா முருகன் எங்க? முருகன் மோசம் போயிட்டான், முருகன் மோசம் போயிட்டான். ஆஹா முருகன் மோசம் போயிட்டான், முருகன் மோசம் போயிட்டான்.
ஏங்க ஒரே வாடா வாடா, வாங்க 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 வாங்க.
ஐயோ முருகன் மோசம் போயிட்டான். யாரடி கள்ளி? ஆமா இது எதுக்கு?
ஏங்க உங்களுக்கு இல்லைங்க, முருகட்டு கொடுங்க.
ஏன் முருகன்கிட்ட?
என்ன ஊஞ்சல் நடக்குது சும்மா ஏங்க
ஒரு நிமிஷம், என்ன ஜலம் சூடா வர்றது? ஆஹா மாப்பிள்ளை என்ன ஒண்ணுக்கு போய் நிட்டான். ஆஹா எட்டடி குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருந்தே?
எத்தனை குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருந்தே
சூடு கட்டி தர்றே சுப்பையா மாலையின் வேளவாரே.
சுடு கட்டித்தாரே சுப்பையா மலையிலே
அங்க பாரு வள்ளி செட்டிக்காரன் கூட அவன் என்ன பண்றான்? அம்மா சூடு கட்டி தரே சுப்பையா மாலையின் வேளவாரே.
ஆத்திவா
ஐயோ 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 ஐயோ
ஏமா சீரடிச்சுக்காதம்மா, சீரடிச்சுக்காத,
ஐயோ அம்மா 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 ஐயோ அம்மா வேகமா அடிச்சுக்கிட்டாங்கடா தலையில.
சீரடிச்சுக்காதம்மா, சீரடிச்சுக்காத.
முல்லை காலைல வீட்டுக்கு போக முடியாது முல்லை.
ஆஹா ஐயோ ஐயோ நல்லா இருப்பியா?
மண்ணை வாரி கிடக்கு.
நல்லா இருப்பியா? பாத்தியா? ஏய் இப்பதானே சொன்னேன் என்கிட்ட, இப்பதானே சொன்னேன் என்கிட்ட யாருமே காண,
என்னது
ஊர்ல அடியாக முடியாது.
நான் உனக்காக தான் இருக்கேன்னு, உனக்காக தான் இருக்கேன்.
அம்மா
நான் எவ்வளவு பெரிய மகாராணி. இந்த மாதிரி ஐயோ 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 பவுனை பார்த்தவனே வாங்கிட்டானே, பவுனை பார்த்து இந்த நகையெல்லாம் கண்டவனே வாங்கி, இந்த நகையெல்லாம் கண்டவனே வாங்கிட்டானே.
பவுல பார்த்து வாங்கிட்டாரு. தவுல அடிக்கு ரெண்டு போடு.
அவட்டும் சொல்ல இல்லை மயில் வந்து வாய்விட்டு கூவுதையா, அதை காதுட்டு கேளுமையா எட்டு கூடி சண்முக சுந்தரமே. ஐயா அடராச வச்ச ரோசா கண்ணே.
அதோட விடு.
ஐயா ஐயோ
ஏமா சரி,
என் நிலைமை இப்படி போயிடுச்சு. ஐயோ கோபப்படாத கோபப்படாதம்மா கோபப்பட.
இவன் முன்ன ஏக்கா ஏக்கோ
ஐயோ அண்ணா என்ன கட்டி பிடிச்சி அழுவுங்கண்ணோ, யாராவது வந்து கட்டி பிடிச்சி அழுங்கோ.
தங்கச்சியா, இவன் முன்னாடியே கல்யாணம் நம்ம கிட்ட சொன்னானா?
என் கதையை கேளுங்கண்ணா, என் கதையை கேளுங்கண்ணா. ஐயோ ஐயோ கேட்க வந்துட்டான். அடேப்பா எட்டடி குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருந்தே, அம்மா சுடு கட்டிதரே சுப்பையா மாலையின் மேலவரே.
ஓடு ஓடு.
உடனே பார்க்கிற முருகப்பெருமான், இப்புறம் இவருடைய கோபத்திற்கு நாம் ஆளாக முடியாது.
ஆஹா ஆஹா விட்டாலும் சரி வராது.
அதனாலே இந்த வள்ளியை பார்த்த வள்ளியை, தெய்வானையே, நீங்கள் இருவரும் என்னை சற்று உற்று நோக்குங்கள்.
ஆஹா ஆஹா சகோதரிகள் நீங்க ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி.
இருவரும் சதையும் பதியமாக விட்டிருந்து இன்றிலிருந்து சுப்பிரமணிய சுவாமி சமேத காட்சியோடு நீங்கள் அமர வேண்டும்.
ஆஹா ஆஹா
இதுக்கு தான் அக்கா தங்கச்சி சண்டைக்கு குறுக்க போகக்கூடாதுன்னு சொல்றது.
குறுக்க போக கூடாது. உண்மைதாங்க உண்மைதாங்க.
ஏடா நீ குறுக்க போனியா உன் கதை என்னாச்சு பத்தியா?
நம்ம அவன் ஓரம் போயிட்டான்.
அதனால விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதத்தினாலே விநாயகர் பெருமான் தான் கல்யாணத்தை நடத்த வைக்க போறாரு.
ஆஹா ஆமா கல்யாணத்தை.
ஆமாங்க, இந்த மாதிரி நிறைய திருட்டு கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காரு இவரு.
ஆஹா அது பண்ணுவாருங்க. கை வந்து களம் அவரு.
வாங்க வாங்க, ஆமா வாங்க.
அஜான் பரமாஷ தேவதாயாம் பிரமேத்யாம் பிரதே தேகதாயா விஸ்வாத்தியாய தேவதாஸ்ய பாலசுப்ரமணியம் தியாயாத்ய வள்ளி தேவதேவாத்யாய திருமண வைபவாத்யாயம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே.
ஓரமா அவர் எல்லாரும் பார்க்கணும். ஐயா சாமியா மந்திரம். என்னடா மந்திரம் மந்திரம்.
பாத்தீங்கன்னா இந்த குடும்பம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து போச்சுன்னு சொல்லி மக்கள் எல்லாம் குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
ஆஹா சரி. ஏ வா குண்டத்திலே சாமி குண்டத்திலே அங்கே குண்டத்திலே சாமி குண்டத்திலே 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 குமரனுக்கு கொண்டாட்டம்.
பெண்கள் எல்லாம் வந்தாட்டம் வந்தாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
ஏ குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
ஆஹா,
அங்கே குண்டெல்லாம் பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
தெய்வயான திருமணமாம் திருப்பரங்குன்றம், பெருமனதம் பக்தர்களின் ஆனந்தம் மன்றமோ.
தெய்வ யானை திருமணமா திருப்பரம் கொண்டோம் பெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்தம் வந்தோம்.
தங்கமுக்கும் வைரமுக்கு பவரும் தெய்வானை தாங்கி கொண்டான் தாங்கி கொண்டான் முருக பெருமானை, முருக பெருமானை, முருக பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உறுதி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
முருகி செல்லுங்கள் முருகனின் தேவை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் ஆடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். உங்களுக்கு வேல் வெற்றிவேல் முருகனுக்கு.
ஹர ஹரோஹரா.
ஆமா, நான் ஒரு கேள்விப்பட்டேனே,
கேள்வியா விட்டீங்க என்னன்னு?
உங்க வீட்டுல உங்க அம்மாவுக்கு, உங்க ஒய்ஃபு, உங்க வீட்டுக்காரங்க,
எங்க அம்மாவுக்கு ஒய்ஃபு அந்த ரெண்டு ஒண்ணு தானே.
அவங்க மாமியார மேல தள்ளி ஊஞ்சல், மேல மேமாடியில ஊஞ்சல் தள்ளினாங்களே.
ஏங்க?